கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் ஜெயநகர் தொடக்கப்பள்ளியின் புதிய கட்டிடத்தில் நடைபெற்ற முதலாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்ற மாணவ மாணவியர்கள். கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் ஜெயநகர் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கோவை மாநகராட்சி பள்ளி இயங்கி வருகின்றது. இந்த பள்ளியில் சுமார் நூற்று அறுபத்தைந்து மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியின் கட்டிடம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் புதுப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு முதலாவது ஆண்டாக புதிய கட்டிடத்தில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக பேச்சுப் போட்டி, சிலம்பு போட்டிகள், நடனப் போட்டிகள், கதை, கவிதை போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி பதினெட்டாம் வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மாணவர் ஒருங்கிணைப்பாளர் இ. சுக்குருல்லா பாபு, ஜெயச்சந்திரன் குட்டி, சுந்தர்ராஜ், அப்துல் ரஹ்மான், ஜேசுவா, நடேசன், விஸ்வநாதன், கோவிந்தராஜ், கல்வி அதிகாரிகள் ராஜ்குமார் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.